ஹீரோயின் நாங்க படத்தை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதா ஆமா நிஜமன் மேடம் இங்க மேடம் இந்த மாதிரி கேரக்டரு பெரும்பாலும் ஒரு பெரிய கமென்சில் ஹீரோயின் நல்ல தெரிஞ்ச ஹீரோயின் கொடுத்தா வேண்டாம் அப்படிம்பாங்க ரிஸ்கா இருக்கு நிறைய விமர்சனங்கள் வரும் அப்படிம்பாங்க அப்புறம் செட்ல நடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம் நீங்க எப்படி தைரியமா இது ஒத்துக்கிட்டீங்க எனக்கு இந்த கேரக்டர் பிடிச்சிருந்ததுன்னா அதனால பண்ணிட்டேன் அவ்வளோ இது அது இல்லாமல் அந்த கமர்ஷியல் வேல்யூ இல்லை இதுக்கப்புறம் எனக்கு படமே வராது அப்படிலாம் நான் அப்போ நினச்சி பார்க்கல எனக்கு இந்த கேரக்டர் பிடிச்சிருந்தது நான் பண்ணிவிட்டேன் இதுக்கப்புறமும் அப்படி தான் எனக்கு பிடிச்ச கேரக்டர்ஸ் வந்தால் கண்டிப்பாக பண்ணும் அவ்வளோதான் இந்த படத்தில் ஒரு முத்த காட்சி இருக்குது மற்ற படத்தில் நடிக்கிறதுக்கும் இந்த படத்தில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அது நடிக்கிறது வந்து எப்படி வந்தது அது ஈஸியாக இருந்துச்சு ஏன்னா அது அனுஷாதா சார் டைரக்டர் சார் சார் டைரக்டர் சார் சார் இந்த மாதிரி இந்த மாதிரி சார் சொல்லுங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஆக்சுவலாக வந்து இது ஒரு இப்போ ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி தானே இந்த ஹோமோ லெஸ்பெயெலாம் இது வந்து சமூகத்தில் நீங்கள் இந்த மாதிரி படம் எடுக்கிறப்போ ஒரு துணிச்சலான முயற்சியாக அதை பாராட்டுறோம் படமாக கலைப்படைப்பாக எடுத்து ஏற்றுக்கலாம் ஆனால் இது இன்னும் ஜாஸ்தியாக கிடையாது ஏற்கனவே பொண்ணு கிடைக்காமல் அவன் அழிஞ்சிட்ருக்கோம் நிறையா மாப்பிள்ளைங்களுக்கு அண்ணா இந்த மாதிரி விஷயங்களை யாராவது தன்னுடைய இதுவாக எடுத்துக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணாங்கண்ணா சரி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஸ்பெஷல் சைல்டு அப்படின்னு சொன்னதை நான் வந்து கண்டிக்கிறேன் அது அந்த ஒரு வார்த்தை பொருந்தாது எல்லார் மாதிரியும் தான் அவங்கள் அப்படின்ற புரிதல் வரணுன்றதுக்காக தான் இந்த படம் எடுத்திருக்கேன் ஆக்சுவலாக ஸோ டெஃபினட்டாக நீங்கள் டே ஃபஸ்ட்டு இந்த படம் பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன் நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கான எல்லா பதிலும் அந்த படத்தில் இருக்கும் அப்படி கிடைக்கலன்னா நம்ம டெஃபரெட்டாக சார் ரெண்டாயிரத்தி சார் கார்த்திக் சார் கேட்ட கேள்வி வந்து வினித் சார்டைய கேரக்டர் மூலமாக படம் பாருங்கள் பதினாம்தேதி அவர் பதில் சொல்லி அவர் அதுக்கு பதில் சொல்லி சார் ரெண்டாயிரத்தி கிடைக்கும் அவர் வினித் வந்து நானும் அவர் சொன்ன மாதிரி சின்ன நான் அவர் ஏஜில் எங்களுக்கு பதில் இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா கண்டிப்பாக சார் இருபத்தி ஆ சார் இதுல ரெண்டு பெண்ணுங்க காதலிக்கிறாங்க அவங்க வந்து தனியா வாழணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அதுக்கு அப்பா அம்மா ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க பட் வழக்கமா ஏற்கனவே நீங்க கோட் பண்ண மாதிரிதான் சமுதாயத்துல வந்து ஒரு ஆண் பெண் ஆணுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அப்படின்னு தான் இருக்கு பட் இந்த மாதிரி ஏற்கனவே கார்த்திகை மாதிரி பெண் கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்றாங்க நீங்க வந்து இதை வந்து வற்புறுத்தி சொல்லும்போது நாடு முழுக்க என்ன மாதிரி ஆச்சுனாக்கா அப்புறம் குழந்தை பிறப்பு எப்படி நடக்கும் அப்புறம் அதுக்கு பிறகு வந்து பெண்கள் பெண்கள் அவங்க மட்டுமே குடும்பம் நடத்தலாமா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன விட சொல்ல போகிறீங்க படத்தில் எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முதல்ல அந்த சார் கேட்ட கேள்வியாக இருந்தாலும் கார்த்திக் சார் கேட்ட கேள்வியாக இருந்தாலும் சரியும் சார் உங்கள் பேர் ஜெயச்சந்திரன் சார் நீங்க கேட்ட கேள்விகளாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா நான் அந்த எல்லா கேள்விக்குமே இதுல ஒரு கதாபாத்திரங்கள் அது ஆன்சர் பண்ணுது உங்களோட அந்த ஆதங்களும் அந்த கேள்விகளும் இந்த படத்துல இருக்கிற ஒவ்வொரு கேரக்டருக்கு இருக்கு அது அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்றது நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு புரியும் நான் இப்போ அதை சொல்லிவிட்டேன் நான் படல படத்தில் இருக்க டைலாக் சொல்கிற மாதிரி இருக்கும் அதனால நான் அவாய்ட் பண்ணுறேன் டெஃபினட்டாக நம்ம இதோட படத்தோட ரிலீஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம டெஃபினட்டாக டீட்டெயிலாக பேசுவோம் சார் ரெண்டாயிரம் சார் நீங்கள் கேட்ட அதே கேள்வி வினி சார் அதுலேயும் கேப்பார் எல்லாரும் ஜெயச்சந்திரன் சார் இப்போ சார் எல்லா கேள்வியும் கேட்டார் அதனால் நீங்கள் படம் மட்டும் பார்த்துருங்க அதில் உங்கள் கேள்விக்கு எல்லாரும் அவர் கேட்டிருப்பார் அதுக்கு பதில் வந்து லிஜோ சொல்லியிருப்பாங்க அது பிறகு அனுஷா சொல்லியிருப்பாங்க டைரக்டர் வந்து அவங்க மூலமாக சொல்வார் நீங்கள் பாருங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வாழும் தொடம எடும் நீதானே அதே இதே மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான் அந்த படமும் சரிங்களா அந்த படத்துலேயே வந்து ஒரு லாஸ்ட் எண்டிங்கில் வந்து ஒரு மக்கள்கிட்ட கொடுத்துருவாங்க அந்த கிளைமேக்ஸு ஸோ அதே மாதிரி தான் எல்லா நிறைய படமும் நீங்க பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட கொடுத்துட்றாங்க கொடுத்துறாங்க ஏன் அது மாதிரி உங்களால தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியலையா எல்லாரையும் தெளிவான முடிவு எடுக்க இல்லை ஒரு முடிவு சொன்னா எல்லாருக்கும் ஏதாவது பண்ண மாட்டேங்களா பிரச்சனை வரும்னு நினைச்சிருந்தா நான் இந்த கதையை எடுத்து எழுதியிருக்கவே மாட்டேன் பண்ணியிருக்கவே மாட்டேன் இது பிரச்சனையா தான் நான் கதையை பண்ணேன் சரிங்களா இந்த படத்துல நான் வந்து ஒரு ஓபன் ஹைண்டடா விடலை இந்த படம் பார்த்தா உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும் அது அதோடய நான் ஏன்னா எண்ட் நான் இப்போ சொல்ல முடியாது படம் ரிலீஸ்னால் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கலாம் டெஃபினட்டாக இது வந்து ஓப்பன் ஹெண்டட் படம் கிடையாது எல்லா கேரக்டருக்கும் அவங்களோட மோட்டிவேஷன்ஸ்க்கான எண்டு இந்த படத்தில் இருக்கும் ஒரு ஸ்க்ரீன் போய் நம்ம அமைக்கும் போது அப்படி தான் இல்லையா ஒரு கதையே இல்லை ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து அவங்களோட ஒரு பிரச்சனையை அந்த கதை முழு வழியாக நம்ம சால்வ் பண்ணி அவங்களுக்கு ஒரு நிறைவை கொடுப்போம் நிறைவை கொடுக்குறோம் கொடுக்குறோம் அப்படின்றது என்னான்னா அந்த கதாபாத்திரோட தொடக்கமா இருக்கும் அது ஒரு கதையோட ஆரம்பம் தான் அதோட எண்ட் ஆக்சுவலா ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்கும் டெபினா ஓப்பன் ஹண்டட் கிடையாது சரி இப்ப லெஸ்பின் ஸ்டோரினாவே நீங்க பாத்தீங்கன்னா மேரேஜ் பண்ணிக்கிறாங்க சரிங்களா ஒன் இயரோ சிக்ஸ் மந்த்து சம்திங் தான் வாழ்கிறாங்க கூடவே அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் சொல்லி அவங்களே பிரிஞ்சிடுறாங்க ஸோ இவங்களுக்குலாம் வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கும் அந்த படத்தில் ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய படம் எடுத்துட்டாங்க இதே மாதிரி ஆனால் கடைசி வரைக்கும் சொல்யூஷன் கொடுக்கவே மாட்டேறாங்க இப்போ இருக்கிற லெஸ்பியனுக்கு இந்த படம் வந்து சொல்யூஷன் கொடுக்குமா நீங்கள் கேட்குற கொஸ்டின் வந்து ஆக்சுவலி லெஸ்பியன் சார்ந்தது கிடையாது காதல் சார்ந்தது காதலிக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்காங்களா இல்ல இல்லையா ஆக்சுவலா நல்லா கேட்டுங்க இதுக்கு காதலுக்கும் லெஸ்பியனுக்கும் நிறைய வித்தியாசம் என்ன உங்களோட பார்வையில் அது மாதிரி எங்களோட பார்வையில் இது மாதிரி சரிங்களா லெஸ்பியன் என்னன்னா அவங்களுக்குள்ள உள்ள வந்து லவ் நீங்க சொல்றீங்க லவ்ன்றீங்க ஆனா வந்து வெளியே வந்து பேசும்போது சம்திங் பண்ணும்போது டோட்டலாவே அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க லவ் பண்ணும்போது போது ஈஸியா இருக்கு அப்புறம் வந்து மேரேஜ் பண்ண பிறகு கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அது கிளீனா வெளியே நம்ம காட்டுறாங்க ஸோ அதை பத்தி இருக்கா இது வந்து மேரேஜ் பத்தி எல்லாம் இல்லைங்க இது வந்து இந்த பர்டிகுலர் ரிலேஷன்ஷிப் பற்றியான புரிதல் தான் இந்த படம் காதல் என்பது பொது உடனே யார் வேணால் காதலிக்கலாம் அப்படி தான் இந்த படம் நீங்கள் கேட்குற இந்த கேள்வி வந்து எல்லா ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்குது ஆண் பெண் காதல்லையும் இதே பிரச்சனை இருக்குது கல்யாணம் பண்ணுறாங்க லவ் பண்ணுறாங்க வருஷ கணக்கு லவ் பண்ணுறாங்க கல்யாணம் பண்ணால் அடுத்த நாள் டிவோர்ஸ் ஆகுது ஆறு மாதத்தில் டிவோர்ஸ் ஆகுது இருபத்தஞ்சி வருஷம் ஒன்றா இருந்தால் அவங்க டிவோர்ஸ் ஆகிறாங்க ஸோ இந்த லவ் அண்ட் ஹேட் ரிலேஷன்ஷிப் மனிதருக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்போதான் வாழ்க்கை முன்னாடி போகும் ஏன்னா ஒன்று ஸ்டாண்டர்டாக நிற்காது இல்லையா ஸோ இந்த படத்தில் வந்து நம்ம அதை பற்றி பேசலை இதுவும் சரிதான் உங்களை மாதிரி நாங்களும் காதலிப்போம் நாங்களும் சண்டை போடுவோம் பிரிவோம் ஒன்னா இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இது ரோஹிணி மேடம் எந்த காதல்னாலும் ஒரு கட்டத்தில் வந்து கல்யாணத்தில் ஓய்ந்து நிற்கணும் இந்த மாதிரி கோமோசெக்ஸ்ல வந்து சில நாட்டில் சட்டப்பூர்வமான அனுமதி இருக்கு நம்ம நாட்டில் சுப்ரீம் கோர்ட் இதிலேயே வந்து அனுமதி இல்லை இந்தியா மாதிரி நாட்டுக்கு வந்து அது வந்து மேரேஜ் வந்து லீகலாக வேணும் அப்படின்னு நினைக்கீங்களா இந்த ரிலேஷன்ஷிப் அதுக்கு தான் வந்து அவங்க போராடிட்டு இருக்காங்க இல்லையா என்ன வேணும் என்ன வேணாம் அப்படின்றது சொல்றதுக்கான நான் அதுக்கு உண்டான அதாரிட்டி கிடையாது ஆனா ஒரு ஒருத்தருக்கும் இருக்கிற உணர்வுகளை மதிக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன் அப்புறமா வந்து இதை பார்த்துட்டு இப்படி மாறுவாங்க அப்படின்றது வந்து தவறான ஒரு கருத்துங்க ஏற்கனவே அந்த மாதிரியான உணர்வுகளோடு இருக்கிறவங்க அதை வெளிய சொல்ல முடியாம தவிக்கிறவங்க தான் வந்து இப்போ சொல்லலாம் போல இருக்கு அது வந்து கம்மிங் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் கம்மிங் அவுட் அப்படின்ற இடத்துக்கு போகலாம் போல இருக்கு அப்படின்ற ஒரு தைரியம் வேணும்னா நம்ம சமூகம் கொடுக்குற இடத்துக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறேன் சார் மேடம் சார் இப்போ வந்து நீங்களே வந்து இந்த வீக் வந்து ரெண்டு படம் டூ கே கிட்ஸ் அது வந்து லவ் டோம் சிங் டூ கே நைன்டி டூ சம்திங் படம் இப்போ வந்து இந்த படம் நீங்கள் லெஸ்பியன் ஆனால் என்னென்னா பிப்ரவரி ஃபோர்டீன் ரிலீஸ் பண்ண காரணம் என்ன முதல்ல ஏன்னா ஏன்னா லவ்வர்ஸ் தான் வந்து நிறைய அவஸ்தப்படுறானுங்க பொண்ணு கிடைக்காம அண்ணன் சொன்ன மாதிரி பொண்ணு கிடைக்காம அவ்வளோ பேர் அவஸ்தப்படுறாங்கன்னு நல்லா சொல்றீங்க ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் இந்த படம் வந்து நாங்கள் நவம்பரில் டிசைட் பண்ணும்போது அவர் ஒன்றே ஒரு தான் சொன்னார் அன்னைக்கு சொன்னார் சார் இது வந்து வேலண்டைன்ஸ் டே நாங்கள் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்ட படம் இல்லை காதல் என்பது பொது உடம்பேன்னு சொல்லிட்ட பிறகு நான் வேலண்டைன்ஸ் டே ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணுவேன் சார் அப்போ ப்ரொடியூசர்ஸ்க்கு சில சிக்கல்னால கொண்டு வர முடியல அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க லவர்ஸ் டே கொண்டு வந்துடலாம் சார் ஏன்னா அதுதான் சரியான டேட் இந்த படத்துக்கு ட்ரிபியூட் டு லவர்ஸ் அப்படின்னாரு சரி சார் நம்ம வந்து ஃபிப்ரவரி ஃபோர்டீன் வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்க ஃபிப்ரவரி ஃபோர்டீன் அனௌன்ஸ் பண்ணிட்டு அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டோம் அனௌன்ஸ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டே இருந்தோம் டூ லவ் ஸ்டோரி வந்து ஜனவரியில் என்கிட்ட வந்து சுசீந்திர சார் படத்தை காமிக்கும் போது அதுவும் வேலண்டைன்ஸ் டே படம் தான் ஏன்னா அது வேற மாதிரியான லவ் சொல்லுது அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு புரிதல் இந்த டூ கே ஜென்ரேஷன் லவ் எப்படி அணுகுறாங்க அப்படின்றத ரொம்ப மெச்சூர்டாக ரொம்ப பிரமாதமாக வந்து சுசீந்திர சார் சொல்லியிருக்காரு அந்த கதையை முடிச்சு நான் படம் பார்த்த உடனே நான் அவங்ககிட்ட சொன்னார் சார் நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க சார் ஏற்கனவே ஒரு படம் நான் பண்ண போகிறேன் வேலண்டைன்ஸ் டேக்கு அப்படின்னு இல்லை சார் எனிவே நாங்க கொண்டு வரணும் பிளான் பண்ணிட்டோம் நீங்க நடுவில் இருங்க ரெண்டு படத்தையும் உங்களால மேனேஜ் பண்ண முடியுனாரு உண்மையிலே சேலஞ்சாக தான் இருக்கு எனக்கு ஏன்னா ரெண்டு பேரையும் மேனேஜ் பண்ணணும் ரெண்டு ப்ரொமோஷனும் பார்க்கணும் ரெண்டு ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ணணும் ஆனா ரெண்டு வேறு விதமான படங்கள் ஒரே மாதிரி படங்கள் இல்லை அது வேற மாதிரியான ஒரு கான்செப்ட் படம் இது எனக்கு மனசளவில் ஆத்மாத்தமான ஒரு படம் மனசளவில் ஆத்மாத்தமான படம்னா சில படங்கள் நம்ம நெஞ்சியில வந்து ஆழமாக பதியும் அந்த மாதிரி ஒரு படம் அது அது இந்த கால யங்ஸ்டர்ஸ் எப்படி வந்து காதல் அணுகிறாங்கன்றதை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை கொடுக்குற அந்த படம் அது டூ கே லவ் ஸ்டோரி இந்த படம் மனசளவில் நம்மளை வந்து ரொம்ப பாதிக்குது மனசளவில் வந்து இந்த ஒரு கம்யூனிட்டின்னு அப்படின்னு நம்ம ஒதுக்கிடாம அவங்க பார்ட் ஆஃப் அவர் ஃபேமிலி நம்ம ஃபேமிலி தான் அவங்க அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்குல்ல படம் ஃபுல்லாக உணர்வுகளை பத்தி தான் அந்த படம் பேசும் உணர்வுகளை பேசும் உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே எல்லாமே எம்பத்தி பண்ணுவீங்க நீங்க வந்து இவங்களை ஒதுக்கி வைக்கிற ஒரு கம்யூனிட்டி கிடையாது இல்லை அந்த செக்மெண்ட் கிடையாது எல்லாருமே நம்மளை சார்ந்தவங்க தான் அவங்களும் நம்மளோட இருக்கிறவங்க தான் அந்த உணர்வுகளோட நம்ம ஒத்துக்கணும் அவங்கள அப்படின்றதுக்காக இந்த படம் ரொம்ப அருமையாக வந்திருந்தது பார்த்த உடனே நானும் என் மனைவி தான் பார்த்தோம் இது வந்து நான் அது ஒரு மேல் பெர்ஸ்பெக்டிவ் அப்படிலாம் இல்லை என் மனைவிங்க வந்திருக்காங்க நாங்கள்லாம் பார்த்த உடனே இந்த படம் வந்து நல்லா இருக்கு இந்த படம் நம்ம கண்டிப்பாக மக்கள் மதியில் கொண்டு செல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டு வந்திருக்கோம் ஊடக நம்பர்கள் துணையோட மக்களோட துணையோட இந்த படம் வந்து பரவலான மக்களை ரீச் பண்ண நம்புகிறேன் ஒரே விஷயம் சார் இன்னைக்கு காலையில் நான் டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட நான் பேசியிருந்தேன் எங்கள் டீம் ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லா அவங்க சொன்னாங்க காதலி பொது பத்தி எல்லா வந்து போடணும் ஆசைப்படுறாங்க இந்த படத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நம்புறாங்க அப்படின்னாங்க நான் சொன்னேன் எல்லாம் இந்த படம் கண்டிப்பா வரணும் மக்கள் மத்தியில கண் இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அந்த ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கை ஏற்ற மாதிரி நீங்க படம் பார்க்கும்போது நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க நம்புறேன் ஏன்னா இந்த படத்தை பார்த்த சில ஊடக நண்பர்கள் இப்போ சில பேர் தான் பார்க்க முடிஞ்சது ஏன்னா நாங்க வந்து ஒரு ஒரு இன்ஃபுயன்சஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு படம் காமிக்கும்போது அவங்க எல்லாருமே சொன்னாங்க சார் அருமையான படம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாங்க அதை நீங்களும் சொல்லுவீங்க நாலனைக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன் நீங்களும் சொன்ன பிறகு அது கண்டிப்பாக மக்கள் மதியில் போய் செய்கிறோம் மக்களும் அதே மாதிரி சொல்லுவாங்க அதுக்கு பிறகு இந்த படம் அதுக்கான ஆடியன்ஸை போய் ரீச் பண்ணிடும் நம்பிக்கையோடு தான் காத்திருக்குறோம் மேடம் ரோஹிணி மேடம் நீங்கள் பேசுகிறப்ப சொன்னீங்க இந்த மாதிரி மாறிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அது அவங்கக்குள்ளார உள்ளது அப்படின்னா அது ஒரு திருநங்கை மாதிரி ஒரு ஸ்பெஷல் சைல்டு மாதிரி அவங்களுக்குள்ள பர்டிகுலர் கேரக்டர் தானே டேரக்டர் இல்லைன்னாருங்க உங்கள்ட்ட இன்னும் இன்னொரு கல்வியும் கேட்டுறேன் இப்போ நான் ஹாஸ்டலில் இருந்துருக்கிறேன் ஒரு மூணு வருஷம் ஊட்டியில் படிச்சிருக்கிறேன் அப்போது நமக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க சில தடம் மாறி போயிருக்குது ஆனால் திருப்பி எல்லாருமே இப்போ ஃபேமிலி மேனாக கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டி பார்த்துட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க ஓகேங்களா இந்த மாதிரி படங்கள் அந்த மாதிரி மாத்துறதுக்கு வாய்ப்பு இல்லையா நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன் இவருக்கும் அதே கேள்வி தான் கேட்குறேன் ஏன்னா என்கிட்ட ஒரு ஸ்பெஷல் சைல்டு பையன் இருக்கிறான் ஹரிதாஸ் பார்த்த பிறகு இவனை எப்படாக வளர்க்க போகிறோங்கிற பயம் இருந்தது இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கேன் நல்லாவே ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ப பசங்களை வச்சுருக்க பேரண்ட்ஸுக்கு இந்த படம் ஒரு ஆறுதலாக இந்த மாதிரி இருந்தாலும் ஏத்துக்கோங்க அப்படிங்கிற முடிவை தருமா அதையும் கேட்கிறோம் சார் பேசிக்கலி இது வந்து ஃபேமிலிஸ்க்கான ஒரு படம் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்பெஷல் சைல்டுன்னு அந்த கேட்டகரிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை பொருத்தமான வார்த்தை இல்லை அது அப்படின்னு அது புரிய வைக்கிறதுக்கு தான் பேசுகிறது இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து எக்ஸ்பெரிமெண்டிங் அப்படின்ற இடத்துக்கு இல்லை ஆக்சுவலி உணர்வு ரீதியாகவே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சில பேருக்கு இருக்கிற தெரிவுகள் அதாவது தேர்வு அப்படின்னு வரும்போது அதை நாம என்ன மாதிரி பார்க்கறோம் நம்ம அப்படின்றது வந்து நமக்கு அது பழக்கப்படாததுனால நமக்கு தெரியாததுனால எப்படி பாக்குறோம் நம்ம வந்து சொசைட்டி வந்து இப்படி ஒதுக்கி வச்சுட்டு இல்லைன்னா அவங்கள வந்து அவமானப்படுத்துற மாதிரி அவங்கள வந்து ரொம்ப தரக்குறைவா பேசுற மாதிரி பண்றதுனால நிறைய பேர் பயந்துகிட்டு இதை பத்தி பேசாம தான் இப்ப பேசலான்னு வெளிய பேசுவாங்கன்னு சொல்றது யாருமே வந்து இப்போ ஒரு கருப்பா இருக்கிறவங்க கருப்பா தான் இருக்காங்க இல்லையா அந்த மாதிரி தான் இது நீங்க எப்படி பிறந்திருக்கீங்களோ அதை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்றத பத்தி தான் பேசுறது தவிர எப்படியோ புரிந்திருக்கும் ஆனா இதை பார்த்துட்டு மாறிடுவாங்க அப்படின்றது சரியான புரிதல் கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு தான் நான் சொன்னேன் கரெக்ட் சார். அதுதான். கரெக்ட் சார். இந்த பாட்டு வரி வந்து காதல் என்பது போறதிலிருந்து பாலுவன ரோஜாக்கள் ராஜா சார் உள்ளது. எங்கேயாவது உள்ள வருதா பெர்மிஷன் வாங்கி பயன்படுத்திருக்கீங்களா? ரீமிக்ஸ் மாதிரி ஏதாவது வருதா? ப்ரோமோல மட்டும் தான் இருக்கு. படத்துல அந்த பாட்டு யூஸ் பண்ணல. ப்ரோமோவுக்கு பர்மிஷன் ப்ரோமோவுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. சார் சார் வரும் சார் சார் டேரக்டர் சார் சார் ஆக்சுவலாக இப்போது நம்ம இந்த விஷயங்கள் வந்து ஃபேமிலியிலேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும் இங்கே சார் ஆ இங்கே இங்கே ஐயா ஃபேமிலியில இருந்தால் ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த விஷயத்த கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் எப்படி ரைட் பண்ண ஆரம்பிச்சிங்க ஏன்னா அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம் அது அதை குறித்து சொல்லுவேங்க அதே மாதிரி வந்து இப்போ இருக்க ஜென் யங் ஜென்ரேஷன் மேக்சிமம் வந்து இந்த விஷயங்களை வந்து மேக்ஸிமம் ஏற்றுக்கிறாங்க ஆனாலும் சில பேர் வந்து வானவில் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி நிறைய பேர் இது பண்ணுறாங்க நிறைய பேர் அவங்க எதுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஸோ இதை வந்து இன்னும் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் கொஞ்சம் எப்படி ஜென்ரலைஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் படத்தில் எதுவும் இருக்குங்களா அடுத்து இந்த படத்தில் என்ன இருக்குன்றது படத்தை பார்த்ததுக்கப்புறம் நம்ம பேசலாம் பட் நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கான பதில் வந்து ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டீங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன வாட்டி சொல்லுங்க ஆ ஓகே சி நான் எப்படி பார்க்குறேன்னா இந்த சமூகம் இல்லை இந்த நேஷன் இல்லை வேர்ல்டு நம்ம போகிறதுக்கு முன்னாடி நான் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி இருக்குது அந்த ஐடென்டிட்டி ஃபஸ்ட்டு க்ரியேட் ஆகிறது நம்ம ஃபேமிலி தான் இல்லையா ஸோ நமக்கு ஒரு அங்கீகாரம் அப்படின்றது முதல்ல தான் கிடைக்கணும் இப்போ நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம் பெரிய இடத்துல வந்திருப்பான் ஆனால் வீட்டில் சண்டை போட்டு போயிருப்பான் என்னிடமும் அச்சீவ் பண்ணியிருப்பான் இருந்தாலும் இன்னும் என்னோடய அப்பா என்ன ஒத்துக்கல அம்மா என்ன ஒத்துக்கல அப்படின்ற ஃபீலிங்கில் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் ரொம்ப சாதிச்சிருப்பாங்க ஆனால் மனசுக்குள்ள எப்பவுமே அந்த வேதனையோடு இருப்பாங்க ஸோ இந்த புரிதல் அப்படின்றது ஒரு குடும்பத்தில் இல்லை குடும்பம் அது எதுவானா இருக்கலாம் அப்பா அம்மா இல்லை நண்பர்கள் இல்லை ஏன்னோ அந்த வில்லேஜ் சார்ந்த இல்லை ஏன் ஊர் ஏன் நாடு அப்படின்னு கூட வச்சுருக்கலாம் ஏன்னோ ஸோ அந்த குடும்பம்ன்றது அது ஒரு யூனிட் ஸோ இந்த அங்கீகாரம் அங்கே ஆரம்பிக்கணும் அந்த புரிதல் அங்கே ஆரம்பிக்கணும் இந்த படத்தில் வந்து சாம் அப்படின்ற கேரக்டர் இவங்க பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ப்ரொட்டெஸ்ட் அவங்களோட ஃபைட் வந்து அவங்க காதலுக்காக என்னன்னா உலகத்துக்கு கூட கிடையாது என் அம்மா என்ன புரிஞ்சுக்கணும் அவ்வளோதான் அதுதான் இந்த கதை இந்த ஒன் லைன் இந்த கதையை சொல்லிட்டு என் அம்மா என்ன புரிஞ்சுக்கணும் அவ்வளோதான் ஐ டோன்ட் கேர் அவுட் த வேர்ல்ட் அவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா எங்களுக்கு அது போதும் அங்குறது அது ஆரம்பிக்கும் அதுதாங்க இந்த படம் யா இயக்குனர் சார் வணக்கம் சரிங்க எங்கே சமீபத்திய படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ லெஸ்பியன் ஊக்குவிக்கிற மாதிரியும் இப்போ லாஸ்ட்டாக கூட ஒரு படத்தோட ட்ரெய்லரில் பேசியிருந்தாங்க பெண்கள் எங்கே வேணாலும் போகலாம் யார் கூட வேணாலும் சுற்றலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு கதைக்கெல்லாம் அமைஞ்ச ஒரு படம் பேட் கால்னு வரப்போகுது சமீபத்தில் இந்த மாதிரி படங்கள் வர்றதுனால நாட்டில் ஏதாவது சீர்குலைவுகள் ஏற்படாது நம்ம கலாச்சாரம் கெட்டு போகும் அப்படின்னு நினைக்க மாட்டிங்களா சார் டெஃபினட்டாக கிடையாதுங்க ஏன்னா ஒரு கலாச்சாரத்தில் இருந்து தான் ஒரு கதை உருவாகுது ஒரு கலாச்சாரத்தில் இருந்து தான் ஒரு கதை உருவாகுது நம்ம இருந்து தான் ஒரு படத்தை நம்ம உருவாக்குறோம் இல்லை கவிதை உருவாகுது இல்லை புத்தகம் உருவாகுது ஸோ ஒரு ரெஸ்பான்சிபிளான கலேஷ் ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு கதையும் ஒரு ஆடியன்ஸும் ஒரு செட் ஆஃப் கலைஞர்களும் சேர்ந்து ஒரு படைப்பை கொடுக்கும்போது நம்ம அதை பற்றி யோசிப்போம் சரிங்களா ஸோ இந்த கதை வந்து ஒரு உரையாடலை தான் ஸ்டார்ட் பண்ணோம் இது இதில் இந்த கதையில் வந்து நம்ம இப்படி இருக்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி நம்ம க்ளோரிஃபை பண்ணுறது கிடையாது இந்த கேள்வியை நான் வந்து நீங்க என்கிட்ட கேட்டது நான் அதை கேன்சல் பண்ணிட்டேன் பட் இந்த கேள்வியை நம்ம வந்து நிறைய வயலன்ஸை இப்ப நம்ம என்டர்டைன்மெண்ட் சொல்றோம் இல்லையா நிறைய வயலன்ஸை குளோரிஃபை பண்ற படங்களை வந்து அது மீன்ஸ் அது கரெக்ட் அது வந்து ஹீரோயிசம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுற ஒரு நிறைய படங்கள் இருக்கு அந்த படம் சமூகத்துக்கு என்ன பண்ணுது அப்படின்ற ஒரு கொஸ்டினும் நம்ம இது கூட சேர்ந்து கேட்கணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன் தேங்க்யூ சார் தந்த சார் ஒரே ஒரு கேள்வி சார் உங்களுக்கு தான் முடிச்சிக்கலாம் ஒரே ஒரு ஒரே ஒரு செகண்ட் சொல்லிடுறேன் சார் கேட்டதுக்காக சொல்கிறேன் சார் எவ்வளோ அழகாக சொன்னார் பாருங்க வாயிலண்ட்டான பல படங்கள் பார்க்குறோம் ஒரு ஹீரோ வந்து நூறு பேரை கொலை பண்ணுறது கத்தியில் குத்தி ரத்த ரத்தமாக கொலுறதெல்லாம் பார்க்குறோம் அது சமுதாயத்தை பாதிக்காத போது இது உணர்வு பூர்வமாக ஒரு பெண் இன்னொரு பெண்ணை நேசிக்கிறா என் சின்ன வயசுலேருந்தே இதுதான் என்னுடைய அன்பு அப்படின்னு சொல்றது வந்து அந்த பெண்ணுடைய உணர்வு அது எல்லா பெண்களுக்கும் இது வரணும்னு அவசியம் இல்லை எல்லா பெண்களும் அப்படிலாம் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும் உணவு பூர்வமாக அப்படின்றதான் இந்த கதை சொல்ல வரது தவிர உலகத்துக்கு எல்லா பெண்களும் இப்படி இருக்கணும்னு நம்ம சொல்லலை இதை என்கரேஜும் பண்ணலை இன்ஃபேக்ட் வினித் சார் கேரக்டர் மூலமாக ரோகிணி மேம் கேரக்டர் மூலமாக பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் அந்த கேரக்டர்ஸ் பதில் சொல்லும் எது லிஜோமோல் கேரக்டர் அதாவது அந்த சாம் என்ற கேரக்டரும் அனுஷா வந்து கேரக்டர் வந்து நந்தினி கேரக்டர்லையும் அவங்க பதில் சொல்லுவாங்க கடைசியில் உணர்வுபூர்வமாக புரிய வைப்பாங்க ஆடியன்ஸ்க்கு இது எங்களுடைய உணர்வுகள் இந்த உணர்வுகளை நீங்க ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க இந்த இது வந்து ஒலிவிட சொல்லிடுறேன் ஊடக நண்பர்களுக்கு நாங்கள் வந்து சென்சர் போகும்போது நீங்கள் கிட்ட மாதிரி தான் முதல்ல சென்சர் நாங்கள் போகிறோம் அதுலேருந்து ஒரு அப்ஜெக்ஷன் வந்துகிட்டே இருந்தது அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப அப்ஜெக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க இதையே சர்டிஃபிகேட் கொடுக்கணும் படம் ஏன்னா இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும்தான் இது வந்து ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது நானும் டைரக்டர் உட்காந்துருக்கோம் நாங்கள் பிடிவாதமாக சொன்னோம் இது எல்லா தரப்புக்குமான ஒரு படம் எல்லா குடும்பங்களும் பார்க்கணும் அதனால நாங்கள் ரிவைசிங் கமிட்டி போகிறோம் அப்படின்னு சொன்னோம் ஆறு ரீஜனல் சொன்னார் சரி ரிவைசிங் கமிட்டி போங்க அப்படின்னாங்க இன்ஃபேக்ட் என்ன சொன்னாங்க சர்டிஃபிகேட் கொடுத்து பல கட்ஸ் கொடுக்குற அப்படின்னாங்க நாங்க என்ன சொன்னோம் இல்ல இதில் எங்களுக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியாது கமிட்டி போலான் ரெவைசி கமிட்டில பத்து பேர் பார்த்தாங்க ஆறு பேர் பெண்கள் ஒரு உப்பநாச ஆறு பேர் பெண்கள் நாலு பேர் ஆண்கள் படம் பார்த்து முடிச்ச உடனே ஆறு பேருமே குடும்பஸ்தர்கள் ஒரு போல சொல்லிடுறேன் குடும்பஸ்தர்கள்லாம் குடும்பம் அவங்களுக்கு ம குழந்தைகள் இருக்குது எல்லாருமே நான் பார்த்த உடனே உள்ளே தான் ஓ இவங்கலாம் வந்திருக்காங்களா அதாவது முக்கியமான ஆளுமைகள்லாம் வந்திருக்காங்க ஏன்னா ரீஜனல் ஆஃபீஸர் முக்கியமான ஆளுமைகளை கூப்பிட்டுருக்காங்க ஏன்னா இந்த ஒரு சென்சிட்டிவான படம் நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்ற ரிவைசிங் கமிட்டியில் அந்த ரிவைசிங் கமிட்டி உள்ளே கூப்பிட்ட உடனே நம்ப மாட்டிங்க நான் எக்ஸாசிரேட்டே பண்ணல உள்ளே போன உடனே யூஏ சிக்ஸ்டீன் ப்ளஸ் நோ கட்ஸ் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள் சூப்பராக நாங்கள் இதை விட எங்களுக்கு என்ன ஒரு அங்கீகாரம் வேணும் அவங்க என்ன சொன்னாங்க நான் அப்படியே நான் நினைச்சேன் யூஏ நாங்க கெடுது யூஏ அதுல ஏதோ கட்ஸ் கொடுக்க போறாங்கன்னா ஒரு கட்சும் கிடையாது நாங்கள் அவ்வளோ ரசித்தோம் இந்த படத்தை இவ்வளோ மெச்சூரிட்டியான ஒரு படத்தை கொடுத்துருக்கீங்க எல்லா ஃபேமிலியும் பார்க்க வேண்டிய படம் இது எதுக்கு ஏ சர்டிஃபிகேட்டு யூஏ தான் நீங்கள் படத்தை கொண்டு போங்க ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு உடனே எழுந்துங்க போங்க அப்படின்னு நாங்களா அப்படியே பிரமிப்பா உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம் நாலு ரெண்டு பேரும் அப்படியே எழுந்து வந்தோம் கண்டிப்பாக அந்த உணவு இந்த படத்தில் நீங்கள் மட்டும் கொஞ்சம் ஒன்றிட்டீங்கன்னா அந்த ப்ரெஷோவில் அப்படி முடியும் போது நீங்களும் இதே வார்த்தை அந்த சென்சர் ஆஃபீஸரில் இருந்த எல்லா போர்டும் சொன்ன மாதிரி எங்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோட காத்திருக்குறோம் வெகு வெறியில் உங்களுக்கு படத்தை உங்களுக்கு கடைசியாக

எல்லாருமே ஒவ்வொரு மேடையிலையும் சொல்கிறாங்க படம் தொடர்ந்து ஃப்ளாப் ஆகுது ஓட மாட்டேங்குது லாஸ் ஆகுது எல்லாரும் சொல்கிறாங்க எல்லாருக்கும் அந்த ஆதம் எங்களுக்கும் இருக்குது நான் என்ன கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு படம் நம்ம மேக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது கோடி செலவாகுது அப்படின்னா இரநூத்தி ஐம்பது கோடி ஒரு ஹீரோ ஹீரோயின் சம்பளத்தை போது அதில் லாஸ் ஆகுது நம்ம யார் மேலே யோசிக்கிறது இல்லை படம் பட தயாரிப்பாளரும் சரி இயக்குநர் சரி யாரும் யோசிக்கிறில்லை கால் கால்ஷீட் வேணும் அப்படின்றதுக்காக நூற்றி ஐம்பது கோடிக்கு நடிச்சுட்டு இருந்தவங்கள இரநூத்தி ஐம்பது கோடி கொடுத்து புக் பண்ணுறாங்கல்ல இப்போ லாஸ் எதனால் சார் வருது இந்த பெரிய நடிகர் நடித்த படங்களில் ஒரே ஒரு புரிதல் நான் என்ன தனியாக ஒரு ஒர்க் ஷாப்பே உங்களுக்கு பண்ணிடுறேன் ஏன்னா அதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கிற தான் பெரிய நடிகர் நடித்த படங்களில் எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் ரெவன்யூ வந்து அதர் ரெவன்யூலேயே உங்களுக்கு வந்துடும் எதனால் அவளை சம்பளம் கொடுக்குறாங்கன்னா ஒரு டிஜிட்டல் வந்து அவளை விலை கொடுத்து வாங்க ரெடியா இருக்காங்க சேட்டலைட் வாங்க ரெடியா இருக்காங்க மியூசிக் வாங்க ரெடியாக இருக்காங்க ஆனால் அதே ஒரு சின்ன படமாக வரும்போது எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சார் ஊடங்கள் என்ன சொல்லுது ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்க அது பிறகு வாங்குறேன்றாங்க எந்தளவு அதாவது நாங்க எப்படி ஒரு சின்ன படம் எடுத்த எல்லா தயாரிப்பாளர்களும் நம்பி இருக்கிறது தெரியுமா உங்களையும் ஆடியன்ஸ் தான் நம்பி இருக்கும் அவங்க நல்லா இருக்கு சொன்னாதான் சாட்டிலட் வந்து வாங்குவாங்க டிஜிட்டல் வாங்குவாங்க பெரிய நடிகை நடித்த படம்னா எல்லாத்தையும் வந்து முதலே வாங்கிடுவாங்க அதனால அவங்களுக்கு எந்த பயமும் இல்லை அதனால அந்த படத்தோட கம்பேர் பண்ணாதீங்க நாங்கள்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு உங்க மாதிரி இந்த மாதிரி படங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தான் சார் லாஸ்ட் கொஸ்டின் என்னன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு படம் பண்ணுறீங்க தமிழ் சினிமாவில் ஏன்னா நீங்க வந்து எயிட்டிஸ்லாம் எயிட்டிஸ் நைன்டீஸ்லாம் வந்து உங்களை வந்து கொண்டாடினாங்க ரொம்ப நாள் படம் பண்ணாத காரணம் என்ன ஏன் வந்து ஃபர்ஸ்ட் இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படம் பண்ண காரணம் ஆனா வந்து சோஷியல் மீடியாவில் கடைசி வரைக்கும் டென் பண்ணே இருக்காங்க சந்திரமுகியா இருந்தாலும் சரி சக்கரே இருந்தாலும் சரி எல்லாமே டென் பண்ணுங்க அது எப்படி பாக்குறீங்க இல்லங்க ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு வந்து டெலிவரிட்ட ஒரு கான்ஷியஸ் எடுத்த பிரேக் அப்படி எல்லாம் கிடையாது வாய்ப்புகள் கம்மி தான் டெஃபினட்லி அண்ட் அது ரெண்டு ரீசன்ஸ் ஒன்னு நம்மளோட சக்ஸஸ் ரேஷியோ அது பொறுத்தவரைக்கும் தான் நமக்கு வாய்ப்புகள் வரும் எனக்கு ஆனால் பர்சனல் நோட் எனக்கு வந்து அந்த கேரக்டர் சேலஞ்சிங்காக இருக்கணும் என்னால் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடியணும் அப்படி இருக்கிறது தான் நான் எஸ்பெஷலி ஆஃப்டர் த பாயிண்ட் ஆஃப் டைம் இப்போ அட் அட் திஸ் பாயிண்ட் ஆஃப் மை கேரியர் அட் திஸ் ஏஜ் திஸ் இஸ் அ டைம் டு எக்ஸ்ப்ளோர் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் ஸோ அதனால் டைம் எடுத்து இப்போ வேறு எல்லா ரோலும் பண்ணாமல் இப்போ மலையாளத்தில் நான் இருக்கேன் நிறைய படங்கள் தமிழ் ஆல்சோ வரும்போது இந்த மாதிரி தான் ரேராக வருது ஸோ தட் அதுதான் உண்மை ஆக்சுவலி அதனால் நான் டெலிபரேட்டாக பிரேக்கு அப்படியெல்லாம் இல்லை ஆஃப்கோர்ஸ் மை டான்சிங் ப்ரொஃபஷன் என்னோட டான்ஸ் ஸ்கூல் அதெல்லாம் ஒரு சைடில் வேற போயிட்டுருக்கு பட் ஆஸ் அன் ஆக்டர் ஐ திங்க் இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஏன்னா மக்கள் மனசு இப்போ நீங்கள் சக்கரை எடுத்து சொல்கிறீங்க தேசம் எடுத்து சொல்கிறீங்க மே மாதம் ஒரு சந்திரமுகி தட் குட்வில் இஸ் ஸோ இம்பார்ட்டன்ட்

வாய்ப்பு தான் பண்ணணும்ன்றது என்னோட ஒரு பேசிக் பாலிசி அப்போதான் மக்கள் மனதில் நம்ம இருக்கும் ஸோ அதனால ஆஃப்டர் லாங் டைம் எனக்கு இந்த மாதிரி படங்கள் பண்ணிட்டு இருந்தேன் ஜே பி வன் ஹி ஸ்கிரிப்ட் ஐ வாஸ் ஏன்னா அந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நான் இதுவரை பர்ஃபார்ம் பண்ணாத மாதிரி அண்ட் ஸோ அது ஒரு சேலஞ்சா இருந்தது அண்ட் ஐ வாஸ் கான்ஃபிடென்ட் அது தட் இஸ் வெரி இம்பார்ட்டன் இது பண்ணி இட் ஹாஸ் டு பி ஜஸ்டிஃபைட் அது நம்ம டிஸ்கஷன்லேயே ஹி ஆல்சோ ஃபேல் த கான்ஃபிடன்ஸ் அட் என்னால் பண்ண முடியும் அப்படியே வந்தது தேங்க்யூ